சார் வணக்கம்.
வணக்கம்.
அதிமுக ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல நிச்சயம் ஆட்சியை பிடிக்கும், மெகா கூட்டணி அமைப்போம் அப்படின்னு சொல்லிட்டு Edappadi Palanisamy சொல்றாரு. ஆனால் அங்கிட்டு கேபி KP Munusamy சொல்றாரு, இது வாழ்வா சாவா தேர்தல் அதிமுக அப்படின்றாரு. Dindigul Srinivasan ஒரு பக்கம் வந்து நோட்டும் சீட்டும் கேட்குறாங்க, இருபது கோடி கேட்குறாங்க, ஐம்பது கோடி கேட்குறாங்க அப்படின்னு புலம்புறாரு. அதிமுக என்னதான் நடக்குது?
இங்கிலீஷில் ஒரு பழமொழி உண்டு, too many cooks will spoil the ஃபுட்டுன்னு. நிறைய சமையல்காரர்கள் சேர்ந்தாங்கன்னா உணவை ஒட்டுமொத்தமாக கெடுத்துருவாங்கன்னு. அதே போல் instead of speaking in one voice, those people are speaking in many voices. ஒரு ஒருமித்த குரலில் பேசுவதற்கு பதிலாக பல குரல்களில், பல்வேறு குரல்களில் பேசுவதே அரசியலில் வந்து அது ஒரு நல்ல சமிஞ்சையே கிடையாது. திரு கேபிஎம் சொல்ற திரு KP Munusamy அவர்கள் சொல்றது ஒரு கலா எத கலா யதார்த்தத்தை பிரதிபலிக்கிறார். காரணம் இப்போ வந்து இன்றைக்கு இருக்கக்கூடிய அரசியல் சூழலில் அதிமுகவில் வந்து பல பிளவாக இருக்கக்கூடிய காரணத்தினால் அதிமுகவிற்கு மக்கள் மத்தியில், தொண்டர்கள் மத்தியில் ஒரு நம்பிக்கையற்ற தன்மை, அதிமுக வந்து ஒன்று சேரவில்லை என்றால் மீண்டும் ஆட்சியை பிடிப்பது என்பது சிரமமான ஒரு காரியம் என்பதை என்று பொருள்படக்கூடிய வகையிலே திரு KP Munusamy அவர்கள் அந்த கருத்தை அவர் தெரியப்படுத்துகிறார்கள். அது வாழ்வா சாவா என்கிற கருத்தை தெரியப்படுத்துகிறார்கள்.
வாழ்வா சாவா.
ஆனால் திரு Dindigul Srinivasan என்ன சொல்றாருன்னா, முன்னுக்கு பின் முரணா பேசுகிறாரு. அருமையான Dindigul Srinivasan வந்து அங்கே திருச்சியில் நடந்த கூட்டத்தில் என்ன சொல்றாருன்னா, கூட்டணி கட்சிகள்லாம் மிகப்பெரிய கேவலப்படுத்தக்கூடிய வகையில் அவர் பேச்சு. அதை என்ன சொல்றாருன்னா, Edappadi Palanisamy கூட்டணின்னு நம்மகிட்ட பேச வர்றவங்க, அவர் சொல்ற கூட்டணிக்குன்னு வர்றாங்க, வரையில இருபது தொகுதி கொடு, நூறு கோடி கொடுன்னு கேட்குறாங்க, இது எப்படி சரி வரும் அப்படின்னு கேட்குறப்ப நல்லா சிந்திச்சு பாருங்க, ரேஷனலாக திங்க் பண்ணி பாருங்க, எந்த கட்சி நம்மளோட கூட்டணிக்கு வரும்? இப்போ கூட்டணிக்கு வந்தாலும் அப்போ they will be branded as having received hundred crores as kick back.
இனிமேல் கூட்டணிக்கு வந்தாலும்
சொல்கிறது புரியுதுங்களா? நூறு கோடியை வாங்கிட்டு தான் கூட்டணிக்கு வந்தாங்கிற ஒரு அவப்பெயர், ஒரு முத்திரை, ஒரு கரை அவர்கள் மேல் பூசப்படுமா இல்லையா? அப்படி வந்து கூட்டணி ஆரம்பமே வந்து துவக்கமே வெல் பிகன் is of டன்னு சொல்லுவாங்க. துவக்கம் நல்லா இருந்தா தான் முடிவு நல்லா இருக்கு. இங்கே துவக்கமே இவ்வளோ கூட்டணிக்கு வராததுக்கு என்ன வழியோ? அவர் சொல்றாரு மெகா கூட்டணி அமைப்புன்னு Edappadi Palanisamy சொல்றாரு. அது அவர் ஒரு கட்சி தலைவருங்கிற முறையில் அவருடைய ஒரு எண்ணத்தை காட்டுது, மெகா கூட்டணி ஒரு நம்பிக்கையை வெளிப்படுத்துகிறார். பட் அதற்கான சூழலை அவர் உருவாக்கவில்லை, அது வேற விஷயம். ஆனால் அந்த மெகா கூட்டணி அமைப்போம் என்று அவருடைய தலைவர் எடப்பாடி சொல்றதுக்கே உழை வைக்கக்கூடிய வகையிலே இந்த அண்ணன் Dindigul Srinivasan அவர்களுடைய பேச்சு அமைந்திருப்பது என்பது மிகுந்த வருத்தத்துக்குரியது. அவர் இன்னொன்று முன்னுக்கு எப்படி தயார் பண்ணால் போய் எப்படி பேசுகிறாருன்னு எனக்கு புரியல, ரொம்ப சைல்டிஷாக இருக்குது. என்னன்னா, என்னையும் அவர் சொல்கிறார் அந்த மீட்டிங்கில், நானும் Thangamani யும் எடப்பாடி இபி எடப்பாடியை பார்க்க போனேன், அண்ணே அதை இதை பேசி நீங்கள் வாட்டில் வந்து கெடுத்து விட்டு வந்துடாதீங்கன்னு எங்களை சொல்லிட்டு அனுப்பிச்சிட்டாருன்னு. அடுத்து என்ன கெடு கெடுக்க கெடுக்கிறது மட்டும் இல்லை, ஒட்டுமொத்தமாக கொட்டி கவுக்கிற மாதிரி வந்து மொத்தமாக பேசி விட்டு வந்திருக்காரு. எனவே வந்து
கூட்டணியை கெடுக்கிற வேலையை Dindigul Srinivasan பார்த்துட்டாருன்றீங்க.
தெளிவாக பண்ணி, ஏன்னா வர்றவன் எல்லாம் முதல்ல சொல்லக்கூடியவர்கள் சரி, பொது மேடையில் பேசுகிறப்ப அரசியல் நாகரிகத்தோடு பண்பாட்டோடு, குறிப்பாக கூட்டணி கட்சிகளை குறிப்பிடுகிற பொழுது நயமான சொற்களை, நாகரிகமான சொற்களை பயன்படுத்தி உரிய மரியாதை கொடுத்து பேசப்பட வேண்டும். சொற்றொடர்கள் பயன்படுத்தப்பட வேண்டும். இந்த செலக்ட் இந்த choo they must use choosy words. சரிங்களா? ரொம்ப செலக்டிவாக பேசணும். அதை விட்டு போட்டு வர்றவன்லாம் இரு நூறு இது இருபது சீட்டு கொடுங்க, நூறு கோடி கொடுங்கன்னு கேட்குறாங்க. எடப்பாடிக்கு ரத்தம் வலியுது, ரணவேதனை இருக்காரு, அப்படி இது தூ இது பண்ணிக்கிட்டு இருக்காருன்னா ஏன் அப்போ வந்து கேட்குறாங்களே பொதுமக்கள்.
ரண வேதனையில இருக்காரு.
அப்படி உங்ககிட்ட வந்து கேட்டவங்க பட்டியலை நீங்கள் சொல்லிட்டீங்கன்னா நாங்கள் அவங்கள அடையாளம் கண்டுக்குவோம். அடையாளம் கண்டுட்டு அவங்கள வந்து அரசியலில் நாங்கள் எப்படி ஹேண்டில் பண்ணணுமோ அப்படி ஹேண்டில் பண்ணுறோன்னு பப்ளிக் ஓட்டு போடக்கூடிய பப்ளிக் கேட்பானா இல்லையா? கேட்பார்களா இல்லையா? ஆ
இப்போ திமுக கூட்டணியில் உள்ள கட்சிகள் வந்து வரும்னு எடப்பாடி காத்துட்டு இருக்காரு. இப்போ Dindigul Srinivasan ஓப்பனா உடச்சிட்டாரு.
ஆ
அப்போ நாளைக்கு யார் கூட்டணிக்கு வந்தாலும் நூறு கோடி ரூபா வாங்கிட்டு தான் வந்தாங்கன்னு ஒரு பிராண்ட் ஆயிடுமா? அப்போ இதுவே வந்து கூட்டணிக்கு ஒரு தடையா அமைஞ்சிருமா?
கட்டாயங்க. இது வந்து நேற்று திருமதி தேமுதிகவுடைய பொதுச் செயலாளர் திருமதி Premalatha Vijayakanth கூட கே கேட்குறாங்க. அவங்க என்னம்மா அப்படி சொல்கிறாருன்னு. அவர் திண்டுக்கல்ல இருந்து ஏதோ ஒன்று சொல்லி விட்டுருக்காரு, அதுக்கு நான் அங்கேருந்து என்ன பதில் சொல்கிறதுக்கு இருக்குது அப்படின்னு அந்த மாதிரி எவேசிவாக வருத்தத்தை வெளிக்க வெளிப்படுத்தக்கூடிய வகையில் சொல்லுது. பாவம் கேபிஎம் அவர்கள் வந்து ஒரு நம்பிக்கை, பாட்டாளி மக்கள் கட்சியை எப்படி வந்து அவருக்கும் பாட்டாளி மக்கள் கட்சியுடைய தலைவர் மருத்துவர் ராமதாஸ் அவர்களுக்கும் அவருடைய மகன் இன்றைக்கு தலைவராக இருக்கக்கூடிய திரு டாக்டர் அன்புமணி ராமதாஸ் அவர்களுக்கு ஒரு தொடர்பு இருக்கிறது என்பது வெளிப்படையான உண்மை. திரு கேபிஎம் அவர்கள் அந்த நட்பை பயன்படுத்தி பாட்டாளி மக்கள் கட்சியை நாளும் இந்த கூட்டணியில் கொண்டு வந்துடலாமான்னு அவர் எடுத்த முயற்சிக்கு பேரிடியாக அமைந்து விட்டது திரு Dindigul Srinivasan அவர்களுடைய பேச்சு. எனவே நான் யாரும் கூட்டணிக்கு இவங்கள்ட்ட பேச, அது என்னன்னா ஒரு ப்ரீ கண்டிஷன் மாதிரி சொல்றாரு. கூட்டணிக்கு வர்றதுக்கே நூறு கோடி ரூபா கேட்குறாங்க அப்படின்னு சொல்றது அவங்க மேலே வந்து ஒரு ஊழல் குற்றச்சாட்டு. ஒரு அரசியல் கட்சி மேலே வந்து பணத்தை வாங்கிட்டு தான் பேச்சுவார்த்தைக்கு வர்றாருன்னா அப்போ அந்த அரசியல் இயக்கங்கள் கொள்கை இல்லையா, கோட்பாடு இல்லையா, மக்களுக்கு வந்து சேவை செய்ய வேண்டும் என்ற மனப்பான்மை இல்லையா? இத்தனையும் தூக்கி எறிந்து விட்டு பணத்துக்காக வேண்டி தான் கட்சி நடத்துகிறாங்களா? இதனுடைய உட்பொருளை நீங்கள் நல்லா சிந்திச்சு பாருங்கள். எனவே வந்து மீண்டும் இவர்களுடன் சேர்வதாக இருந்தால் அந்த நூறு கோடி வாங்கிட்டு தான் சேர்ந்தாங்களான்ட்டு நிச்சயமாக மேடைகளில் பேசப்படும், இது சமூக வலைதளங்களில் எழுதப்படும், பொதுமக்களும் நம்புவார்கள், நம்புவதற்கு முகாந்திரம் இருக்கிறது. எனவே அண்ணன் Dindigul Srinivasan அவருடைய பேச்சு Edappadi Palanisamy எடுக்கக்கூடிய முயற்சிக்கு ஒரு மிகப்பெரிய, it has become a stumbling block to the efforts to be taken by Mister Edappadi Palanisamy.
பாஜக கூட கூட்டணி இல்லை அப்படின்னு எடப்பாடி சொல்லிட்டாரு. இங்கிட்டு தேமுதிக தவிர மற்ற பெரிய கட்சிகள் யாரும் அதிமுகவோட இல்லை. Vijay யை நம்பிக்கிட்டு இருந்தாங்க. இப்போ Vijay யும் வாய்ப்பு இல்லை அப்படின்னு Vijay யே மறுத்துட்டார். ஸோ இப்போ அதிமுக இன்றைய சூழல் வந்து தனித்து விடப்படும் சூழலுக்கு தள்ளப்பட்டிருக்கா?
நல்ல கேள்வி கேட்டீங்க. உண்மையில் இந்தங்க Vijay வந்து இன்அப்ராப்ரியேட்டாங்க, தேவையே இல்லைங்க. அவ்வளோ ஒரு ஹார்ஷான ஸ்டேட்மெண்ட்டு. அவர் அவர் அவருடைய கட்சி பேர் கூட இன்னும் எனக்கெல்லாம் முழுமையாக தெரியலைங்க. நேற்று ஆமாம், த என்னங்க தாவே தாவே தே ஏதோ ஒரு அமைப்புன்னு வச்சுருக்காரு.
தமிழக வெற்றி கழகம். தமிழ் தமிழக வெற்றி கழகம்.
அந்த அளவில் தான் அது வந்து பரிச்சயமாயிருக்கு, ஃபெமிலியர் ஆகிருக்கு. அந்த கட்சியில் வந்து இன்னும் வந்து ஒரு அவங்க வந்து நேற்று பெய்த மழையில் இன்று முளைத்த ஒரு சிறு காளான் என்ற நிலையில் இருக்கக்கூடிய அந்த கட்சி அந்த கட்சியினர் என்னன்னா, அதிமுகங்கிறது எவ்வளோ எழுபத்தி ரெண்டில் புரட்சித்தலைவர் எம்ஜிஆர் உருவாக்குனா முப்பத்தி மூணு வருஷம் ஆளுங்கட்சியாக இருந்த ஒரு மாபெரும் இயக்கம். புரட்சி புரட்சித்தலைவர் எம்ஜிஆர், புரட்சித்தலைவர் அம்மாங்கிற மாபெரும் ஆளுமைகள் திராவிட இயக்கத்துடைய பரிணாம வளர்ச்சியில் உருவான ஒரு இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு மாற்று இயக்கம். அது கலைஞரே இந்த காலப்போக்கில் ஒரு வகையில் எம்ஜிஆர் கட்சி ஆரம்பிச்சது கூட நல்லது தான். எந்த ஒரு இயக்கமே தொடர்ந்து ஆளுங்கட்சியாக இருந்தால் மக்கள் வந்து ஒரு சலிப்புற்று வேறு இயக்கத்துக்கு போவார்கள். எனவே எம்ஜிஆர் அதிமுக ஆரம்பித்தது காரணமாக எங்கிட்ட ஆட்சிங்கிறது வந்து திராவிட இயக்கங்களுக்குள்ளே இருக்கிறது, அது ஒரு வகையில் நல்லது தான் என்று கலைஞர் சொன்னால், அதைத்தான் இன்றைக்கு இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கக்கூடிய முன்னணி தலைவர்கள் விரும்புகிறார்கள். திரு அமை திமுகவினுடைய மூத்த அமைச்சராக இருக்கக்கூடிய திரு கே என் நேரு அவர்கள் வெளிப்படையாக சொல்லியிருக்காங்க, ஒன்று நாங்கள் இல்லாட்டி நீங்கள் திமுக இல்லாட்டி அதிமுக இதுக்குள்ளே இருக்கணும், வேற ஆளு யாரையும் உள்ளுக்க கொண்டு வந்து விட்டுறாதீங்கப்பான்னு சட்டமன்றத்திலே ADMK லீடர்ஸை பார்த்து சொல்லியிருக்காரு. அந்த அளவில் அப்படி இருக்கக்கூடிய ஒரு மாபெரும் இயக்கத்தை வந்து இந்த தா அதிமுகவோட கூட்டணி இல்லை என்று அவர்கள் அறிவிக்கிறாங்கன்னா அப்போ அதிமுகவை எப்படி எடை போட்டிருக்காங்கன்னு பாருங்களேன்.
அது அதிமுக முந்திருக்கணும்னு நினைக்கிறீங்களா?
இல்லைங்க, அதிமுக அதிமுக முந்தன் இல்லைங்க, இந்த அதற்கான சூழலே இல்லை.
ம். ம்.
தேர்தல் தேதி அறிவிக்கப்பட்டு விட்டதா? கூட்டணி பேச்சுக்கள் கட்சிகள் வந்து துவங்கி விட்டதா? இன்னும் தேர்தலுக்கு ஒன்றரை வருஷம் இருக்கு. தேர்தல் வரும் பொழுது நாங்கள் கூட்டணி பற்றி பேசுவோம், அதிமுகவுடன் கூட்டணி பற்றி தேர்தல் நேரத்தில் முடிவு பண்ணுவோம்னு சொன்னா கூட there is some reason. ஆனால் சம்பந்தம் இல்லாமல் என்ன அதிமுகவோட கூட்டணி என்பதே கிடையாதுன்னு அவங்க சொல்கிறாங்கன்னா காரணம் என்னன்னா, இந்த கலா ஆய்வுன்னு திரு Edappadi Palanisamy மூத்த தலைவர்கள் அனுப்பிச்சிருக்காங்கல்ல, அவங்க போகிற இடமெல்லாம் தன் நம்முடைய அது அதிமுகவை முன்னிலைப்படுத்துவதை விட்டுவிட்டு அதிமுக எப்படி திமுகவுக்கு மாற்றான ஒரு இயக்கமாக இருக்கும் என்பதை நம்பிக்கை தொண்டர்கள் மத்தியில் விதைப்பதை விட்டுவிட்டு, ஒன்றும் கவலைப்படாதீங்க, Vijay வந்துட்டாரு, அந்த கட்சி வந்துருச்சு, கவலைப்படாதீங்க, நம்ம ஜெயிச்சிருவோம், கோட்டைக்கு வந்துருவோன்னு அந்த புது கட்சியை முன்னிலைப்படுத்த போய் அந்த செய்தி அவர்களுக்கு தெரிந்து என்னடா அவங்க நம்மளை வச்சுட்டு என்ன இவங்க வந்து இது பொழப்ப பார்க்க பார்க்குறாங்க, அரசியல் பண்ண பார்க்குறாங்க என்று உந்துதலின் காரணமாக நேற்று புதிதாக உருவாகின ஒரு கட்சி கூட இன்றைக்கு வந்து அதிமுகவை கொச்சைப்படுத்தக்கூடிய வகையில் பேசியிருப்பது என்பது உண்மையிலே வருந்தத்தக்கக்கூடிய செய்தி. இது எதை காட்டுதுன்னா நம்மளோட வீக்னஸை காட்டுது.
இல்ல, குறைந்தபட்சம் அந்த செய்திக்கு அப்புறம் முதல் மறுப்பு வந்து அதிமுக சொல்லிருக்கணும்னு நினைக்கிறீங்களா?
இல்லை, மறுப்பு சொல்லியிருக்கிறது மட்டும் இல்ல, கடுமையான கண்டனத்தை தெரியப்படுத்திருக்கணுங்க.
ம், ம்.
ஒன்றுமே சொல்லாமல் இருக்கிறது இன்னும் அவன் இவ்வளோ தூக்கி எறிஞ்ச முன்னாடி சார், ஒருத்தர் வீட்டுக்கு விருந்தினா போகிறோம், கதவை சாத்துறாங்க, அதுக்கு முன்னாடி எதிர்த்த கடையில் உட்காந்துக்கிட்டு எப்படா கதவு திறக்குன்னு காத்திருந்தா அது எப்படி வெக்கக்கேடான செயலோ அதை போல் அதை கண்டிப்பது மட்டுமல்ல, நீ என்ன ஒரு ஆளா, எங்களுக்கு அதிமுகவுக்கு ஒரு ஆளா, எங்களை போய் இப்படி கொச்சைப்படுத்துறீங்கன்னா மிக கடுமையான வார்த்தைகளில் வந்து வந்து அதை பேசியிருந்தா தான் தொண்டர்களுக்கு ஒரு நம்பிக்கை வரும்.
இன்னுமே பேச மாட்டாங்களே
பேச காரணம் என்னன்னா, அவங்களுக்கு வந்து சார் இதுக்கு அவங்களுக்கு என்னன்னா வீக்னஸ் தெரியுது. நீங்கள் நாடாளுமன்ற தேர்தலில் ரிசல்ட்டை பார்த்தீங்கன்னா, சட்டமன்ற தொகுதி வாரியாக நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா, அதிமுக வந்து இரநூத்தி இருபத்தி நாலு தொகுதிகளில் தோற்றுருக்குங்க. சட்டமன்ற தேர்தல் ரிசல்ட் படி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட எண்பத்தி எட்டு தொகுதிகள் டெபாசிட் இருக்குது. நூற்றி முப்பது தொகுதியில் மூணாவது இடத்துக்கு போயிருக்கு, நாலாவது இடத்துக்கு முப்பது தொ இந்த மாதிரி அந்த இது வந்து அவங்களுக்கு உள்மனது தெரியும் அதிமுகவுடைய இரண்டாம் கட்ட தலைவர்களுக்கு. இது இன்றைக்கு நம் கட்சியை சாடி இருக்கக்கூடிய அதிமுகவை சாடி இருக்க Vijay க்கும் தெரியுங்க. அதனால் இவ்வளோ வீக்காக இருக்கவங்க நம்மளை முன்னிலைப்படுத்தி அவங்க வந்து அரசியல் பண்ணிட்டு போகலான்னு பார்க்குறாங்கன்னு அவங்க நினைக்கிறாங்க. இவங்க நம்ம இவ்வளோ வீக்காக இருக்க நம்மளுக்கு ஏதோ ஒரு சப்போர்ட் வேணும் அப்படின்னு இவ்வளவு கேவலப்படுத்தின Vijay யை கண்டிக்காமல் இருக்காங்க. இதுதான் உள்ள அர்த்தம். இதுக்கு நான் என்ன சொல்கிறேன்னா, கிராமத்தில் ஒரு பழமொழி சொல்லுவாங்க, கையில் என்ன கையில் இருக்க பலாக்காயை விட்டுட்டு எதுக்குடா கலாக்காய்க்கு அலையிற அப்படின்ட்டு. நம்ம ஒற்றுமையாக இருந்தால் ஏங்க போகிறவன் வர்றவன்லாம் நம்மளை இவ்வளோ கேவலப்படுத்துகிறேன்? நம்முடைய இயக்கம் ஒன்றாக இருந்தால் பிரிந்து சென்றவர்கள் அதைத்தானே எல்லாருமே சொல்கிறாங்க. அதிமுக மேலே உள்ள நல்லெண்ணம் கொண்ட அத்தனை பேர் சொல் நடுநிலையாளர்கள் சொல்கிறது, இன்னும் திமுகவில் கூட சொல்கிறது, இந்த அதிமுக வீக்காக வீக்காகிறது தேசிய கட்சி எதுவும் ஊடுருவுமோன்னு எங்களுக்கு சங்கடமாக இருக்குன்னு பல எங்களை சந்திக்கிறவங்க சொல்கிறாங்க. அது ஒன்றும் நம்ம நம்ம ஒன்றுபட்டுட்டா, பிரிந்த சக்திகள்லாம் ஒன்றுபட்டுட்டா நிச்சயமாக அதிமுக திமுகவுக்கு மாற்றம் அதிமுக தாங்க. ரோட்டில் போகிறவன் வர்றவன்லாம் நம்ம வந்து தயவு எதிர்பார்த்துக்கிட்டு நம்ம அப்படி அசிங்கப்பட வேண்டிய அவசியம் இல்லை. எனவே இதற்கு ஒரே வழி என்னன்னா, தீர்வு என்னன்னா, இதுக்கு only solution left out is unification of the party தான்.
ADMK.
அதிமுக ஒன்றுபடுவது ஒன்று தான் இந்த பிரச்சனைக்கு ஒரு முடிவாகுமே தவிர, இல்லை என்றால் அதிமுகவுடைய நிலைமை எள்ளி நகையாடப்படும். அதை இந்த இயக்கத்தை உருவாக்கின புரட்சித்தலைவர் எம்ஜிஆருக்கும் புரட்சித்தலைவர் அம்மாவுக்கும் செய்யக்கூடிய மாபெரும் துரோகமாக அமைந்துவிடும். அதை திரு Edappadi Palanisamy உணர்ந்து செயல்பட வேண்டும்.
உங்களை போன்றவர்கள் வந்து தொடர்ந்து சொல்லிட்டு இருக்கீங்க. ஆனால் வந்து அங்கிட்டு அந்த வாய்ப்பு இருக்கிறதா தெரியல. வாழ்வா சாவா தேர்தல்னு உணர்ந்தா கூட ஆனால் யூனிஃபிகேஷனுக்கு வந்து அவங்க விருப்பப்படலை. ஸோ அப்படி இருக்க சூழலில் என்ன வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்க? டிசம்பருக்குள்ள அதிமுக ஒன்றிணையும்னு எல்லாருமே சொல்லிட்டு இருக்காங்க, ஓபிஎஸ் தரப்பு, சசிகலா தரப்பு எல்லாம். ஸோ அதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு தோணுதா? டிசம்பரில் இப்போ அதிமுக பொதுக்குழுவும் வருது, நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
சார் வந்து நல்ல அந்த கட்சி நல்லா இருக்கணுங்கிற எண்ணம் படைத்த தலைவர்கள் வந்து இணைப்பு ஒன்று தான் வழி, இணைந்தால் ஒழிய கட்சிக்கு எதிர்காலம் இல்லை. இப்படி தலைவர் மறைந்த தலைவர்கள் வந்து உருவாக்கின இந்த இயக்கத்தை வாழ்விக்கிறது தான் அந்த வாரிசுகளோட கடமை இருக்க, அடுத்து வரக்கூடிய சக்சஸரோட கடமைன்னு நல்லெண்ணத்தில் நினைக்கிறாங்க. ஆனால் கட்சியை கேடுபட்டாலும் பரவாயில்ல, நான் வந்து அந்த உட்கார்ந்த இருக்கையை நான் விட்டு தர மாட்டேன். சரி, இன்னும் வெளிப்படையாக சொன்னோம்னா திவாலான கம்பெனி கூட சில சேர்மன் போடுறவங்கன்னு ஆசைப்படுவாங்க. அவங்கள என்னென்னு நீங்கள் வகைப்படுத்துவீங்க. அதே போல் ஒரு இயக்கம்னா அதை வலுப்படுத்துறதுக்கு என்ன என்ன what are its weaknesses are rectified, ஒரு இயக்கத்திற்கு என்ன பிரச்சனை இருக்குது, அதை எப்படி சரி பண்ண வேண்டும் என்பது தான் ஸ்ட்ராட்டஜியன். ஒரு ஸ்ட்ராட்டஜின்னு நம்ம சொல்லுவோம். ஒரு லீடர்ஷிப் எடுக்கக்கூடிய சமயோஜித முடிவாக இருக்கணும். அதை விட்டு போட்டு நான் வந்து கே கேடு கட்டா என்ன, நான் வந்து இப்படி தான் கட்சி கண்ணு முன்னாடி அழிஞ்சாலும் பரவாயில்ல அவங்கள சேர்க்க மாட்டேன்னு சொல்கிறது வந்து அது வந்து ஒரு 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 நல்ல அரசியல் தலைவருக்கு அடையாளம் கிடையாது. என்ன அது மட்டும் இல்லை, தன் கண் முன்னாலேயே தன்னுடைய இப்போ ஒருத்த கட்டின வீடு அவங்க கண்ணு முன்னாடியே இடிக்கப்படுதுன்னா அந்த ஓனர் வந்து சும்மா இருப்பானா? அதே போல புரட்சித்தலைவர் எம்ஜிஆர் அம்மா உருவாக்கின கோட்டை சரிவதை சரிவதற்கு காரணமாக தலைமை பொறுப்பில் இருக்கிறவர்களே அமைந்து விட்டார்கள் என்றால் வரலாறு அவர்களை மன்னிக்காது. எனவே கேபிஎம் சொன்னதை போல இந்த தேர்தல் வாழ்வா சாவா என்ற தேர்தல், அதற்கு வாழ்வதற்கு ஒரே வழி இணைப்பு ஒன்று தான். ஏதோ இணைஞ்சா எங்கள் மாதிரி ஆளுகள்லாம் போய் ஒட்டிக்கிட்டு அங்கே இருக்கவங்ககிட்ட பதவிக்காண்டி நிற்போம்னு அந்த ஆசையில் நாங்கள் சொல்ல கிடையாது. அரசியலில் பல வழிவகைகள் இருக்குது. தன்மானம் உள்ளவர்கள் அதற்கான வழியை தேர்ந்தெடுப்போம். எப்படி வந்து அரசியல் செய்யணும்னு தெரியும். ஆனால் அந்த இயக்கத்தில் வந்து நானும் சட்டமன்ற உறுப்பினராக இருந்தவன், பொறுப்புகளில் இருந்தவன், அந்த இயக்கம் நல்லாக இருக்க வேண்டும் என்ற அடிப்படையில் அந்த இயக்கத்திற்கு ஒரே வழி இணைப்பு ஒன்று தான். எனவே வந்து அதற்கு உடன்பட்டால் அவர்களை எதிர்கால வாழ்த்தும். அதற்கு மறுத்து இன்னொரு தோல்வியை அவர் சந்தித்தார் என்றால் அவர் எதிர்காலத்தால் அரசியல் அரசியலில் சபிக்கப்பட்ட நபராக அடையாளம் காட்டப்படுவார்.